ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சூப்பரான ஹேர் க்ரோத் ஹேர் ஆயில் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வரும். காஞ்சிருச்சிங்கன்னா அதோட நியூட்ரிஷன்ஸ்லாம் போயிடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பார்த்திங்கன்னா வேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை அண்டு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக செம்பருத்தி பூ. அடுத்தது ஒரு பிடி பிரிங்கராஜ். பிரிங்கராஜ் வந்து கரிசலாங்கண்ணின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒரு பிடி, மருதாணி ஒரு பிடி, அடுத்தது துளசி, அப்புறம் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை இலை. இதெல்லாம் சேர்த்துட்டதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 3-4 பெரிய நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொர கொரப்பாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இரும்பு வாணலியில் நம்ம அரைச்சி வச்சுருந்தது சேர்த்துக்கலாம். அது கூடயே நீங்கள் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு மரச்செக்கு எண்ணெய்னா ரொம்பவே நல்லது. ஸோ செக்கு எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் தேங்காய் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வரணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை கொதிக்க விடுங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் செய்கிறது வந்து இரும்பு வாணலியில் செஞ்சிங்கன்னா ஸோ அதோட அயன் சத்துமே நமக்கு ரொம்ப கிடைக்கும். ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்த அந்த இலைங்களோட சத்துக்கெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கி நமக்கு வந்து எண்ணெய் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருந்த கத்தாழையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து மருதாணி பூ போடுறேன் வாசனைக்காக. இந்த மருதாணி பூவோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லாவே எண்ணெயில் இறங்கியிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா கொதித்து கொதித்து இந்தளவு ஆகிடணும். இப்போ அந்த எண்ணெயோட கலர் பாருங்க, நல்லா க்ரீனிஷ் கலரில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பிடி கருவேப்பிலை போடும்போது அது நல்லா நமக்கு படபடன்னு வெடிச்சுதுங்கன்னா எண்ணெய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டீ ஸ்டெயினர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து டபுள் லேயர் இருக்கும். ஸோ நமக்கு நல்லா ஸ்ட்ரெயின் ஆகி வரும். இந்த எண்ணெயில் போட்ட எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஃபாலுக்கும் ரொம்பவே நல்லது. நான் என்னோடய பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அது ஒரு வீடியோவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.